கோட் படத்திலிருந்து ஒரு மாஸ் அப்டேட் வெளியே வந்திருக்கு. அதுவும் மியூசிக் டைரக்டரான யுவன் சங்கர் ராஜாவே வந்து அவர் வாயால சொல்லியிருக்காரு. இந்த படத்துல தளபதி விஜய் விசில் போடு அப்படின்ற பாட்டை வந்து பாடியிருந்தாரு. அது ரிலீஸ் ஆகி சக்க போடு போட்டுட்டு இருக்கு. இன்னொரு நியூஸ் என்னன்னா, இந்த படத்துல இன்னொரு பாடலையும் தளபதி விஜய் அவருடைய சொந்த குரல்ல வந்து பாடியிருக்காருங்க. ஒரு படத்துல ஒரு பாடல் பாடினாலே அது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த படத்துல அவர் 2 பாட்டு பாடியிருக்காரு. அடுத்த பாடல் கேட்கறதுக்காக ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலா இருக்காங்க. இப்போ ஷூட்டிங் பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில போயிட்டு இருக்கு. ஆக்டர் ஜெயராம் தான் இந்த ஷூட்டிங்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. நைட் ஷூட்டா வந்து அது போயிட்டு இருக்குங்க. சமீபத்தில் கூட ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து ஒரு போட்டோ ரிலீஸ் ஆச்சு. venkat prabhu, அர்ச்சனா கல்பாத்தி, தளபதி விஜய் அவர்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி. தளபதி விஜய் ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அவர் இந்த ஷூட்டிங்ல வந்து கலந்துக்கல. தளபதியுடைய பர்த்டே அன்னைக்கு டீசர் வந்து வெளியிடுவாங்க அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன் இருக்குங்க. venkat prabhu ஹீரோவா இந்த படம் வந்து நல்லாவே உருவாகிட்டு இருக்கு. எக்கச்சக்கமான கேரக்டர்ஸ் இந்த படத்துல இருந்தாலும் ஒவ்வொரு கேரக்டருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிற அளவுக்கு venkat prabhu அவர்கள் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காரு. செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போது. நம்ம எல்லாருமே திருவிழாவா அதை கொண்டாடி ரசிக்க போறோம். எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனோட நீங்க இருக்கீங்க, தளபதியுடைய அடுத்த பாடலை நீங்க கேட்கறதுக்கு எந்த அளவுக்கு ஆவலா இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க.